வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னை வேப்பேரியில் உள்ள பிடிலி செங்கல்வராய நாயர் அறக்கட்டளை பாலிடெக்னிக் கல்லூரியில் வலியுறுதல் அறக்கட்டளையும் இணைந்து மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமை கல்லூரி வளாகத்தில் நடத்தியது இந்த வேலைவாய்ப்பு முகாம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வல்லல் பிடிலி செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையின் தலைவர் கே கலையரசன் அவர்கள் கலந்து கொண்டார் மேலும் கௌரவ அறங்காவலர்கள் வி சந்திரசேகரன் எஸ் சாத்தப்பிள்ளை ஆர் கண்ணையன் எஸ் ரேணுகா ஹெச் வெங்கடேஷ் பி அரிஸ்டாட்டில் எம் ராஜேந்திரன் எம் என் விஜயசுந்தரம் செயலாளர் சாம்பசிவம் அறக்கட்டளையின் ஆலோசகர்கள் கே ஜெகந்நாதன் கே மின்ராஜ் ஒருங்கிணைப்பாளர் வனமாலா அறக்கட்டளையின் இயக்குனர் பேராசிரியர் எம் அருளரசு தாளாளர் எம் வெங்கட்ராமன் மற்றும் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர் அதன் பின்னர் பிடிலி செங்கல்வராயர் நாயக்கர் அறக்கட்டளையின் தலைவர் கலையரசன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது வலியறுதல் அறக்கட்டளை இணைந்து பாலிடெக்னிக் இறுதியாண்டு மாணவர்களுக்கான சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமினை நடத்தியது இருபத்தி எட்டு பொறியியல் மென்பொருள் மற்றும் வன்பொருள் நிறுவனங்கள் கலந்து கொண்ட இந்த முகாமில் ஐநூற்று பதினேழு பேர் தங்களை பதிவு செய்து கொண்டனர் கடந்த ஆண்டு நடந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் வேலைவாய்ப்பு மற்றும் அவர்களுக்கு வருடத்திற்கு ரூபாய் மூன்று லட்சம் வரையில் ஊதியம் பெறும் அளவிற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம் பிடிலி செங்கல்வராய நாயக்கர் பாலிடெக்னிக் கல்லூரி மட்டுமின்றி வேறு சில கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கும் இந்த வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது மேலும் மாணவர்கள் செய்முறை பாடத்தில் அதிக கவனம் செலுத்தும் வகையில் திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தினை வருகின்ற கல்வியாண்டில் அறிமுகப்படுத்தி மாணவர்களை

ஆட்டோமொபைல்ஸ் சென்னை ராதா இன்ஜினியரிங் உட்பட வெவ்வேறு கம்பெனியை ஒரு இருபத்தெட்டு கம்பெனிஸ் இது வரைக்கும் வந்திருக்காங்க இந்த டைம் வரைக்கும் யாருந்தாலும் இப்போ நம்ம கல்லூரி மட்டும் இல்லை வேறு பாலிடெக்னிக் மற்ற பாலிடெக்னிக் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க ஃபைனலியர் ஸ்டூடண்ட்ஸு அதுக்காக இது வரைக்கும் ஐநூற்றி பதினேழு பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க இன்றைய பேருக்கு கலந்துக்கிறதுக்காக இதில் வந்து நாம வந்து போன வருஷம் ஏறத்தால எங்க பாலிடெக்னிக்ல விருப்பப்பட்ட அத்தனை பேருக்குமே வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கோம் இந்த வருஷமும் அதே போல எங்க கல்லூரி மட்டும் பயனடைந்தா பத்தாது மற்ற கல்லூரியில் இருக்கிற மாணவர்களும் பயனடைங்கிறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை நடத்துறோம் பாலிடெக்னிக் கல்லூரியும் நம்ம வணியல் பவுண்டேஷனும் சேர்ந்து அதை நடத்துறோம் இன்னைக்கு ஒரு இருபத்தி எட்டு கம்பெனி வரைக்கும் வந்திருக்காங்க இன்னும் மேற்கொண்டு இன்னொரு சார் நடத்துற இருக்கிறோம் அதனால இதுல வந்து ஒவ்வொரு கம்பெனியுமே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் அதாவது ஒவ்வொரு செலக்டிக்கும் வருஷத்துக்கு மூணு லட்சத்துக்கு குறையாம சம்பளம் வரும்னு எதிர்பார்க்கிறோம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம் இந்த வேலை வாய்ப்புக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட் ஏன்னா நம்ம தமிழ்நாடு அரசு ஸ்கில் டெவலப்மெண்ட்டை ஒரு ரெண்டு வருஷமாவே ரொம்ப ஊக்குவிச்சுட்டு இருக்காங்க நாமளும் ஸ்கில் டெவலப்மெண்ட்டை இது வந்து அதுக்காக ஒரு ட்ரைனிங் கொடுத்து எல்லாமே இருக்கிறோம் அதே மாதிரி ஊரக வில்லேஜஸ் வந்து போகிற வாரம் தான் ஒரு பத்து நாள் ப்ரோக்ராம் ஒன்று முடிச்சோம் அதுல வந்து ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அதாவது வயதானவங்க இந்த எந்த படிப்பு பொண்ணு இல்லாம வயதான ஊர் மக்களுக்கு ஒரு இருபது பேர் கூப்பிட்டு வந்து இருபது பேர் இருக்குமா சார் இருபது பேர் பதினேழு பேர் பதினேழு பேர் ஒரு பத்து நாள் ப்ரோல இந்த அந்த ஊருக்கு நம்ம ஃபேக்கல்டிஸ் நம்ம எல்லாம் போய் அந்த ஊருக்கு போயும் அவங்களுக்கு என்னென்ன வேலைகளை ஈஸியா செய்யலாம் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு இந்த பிளம்பர் ஒர்க்கு இதெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு வந்தாங்க இங்க வந்து அவங்க கத்துல கத்துக்கிட்டு போறாங்க இவங்க அந்த அவங்க சரி பண்ணிட்டு போயிருக்காங்க இங்க வந்து கத்து கொடுத்துட்டு மாதிரி எல்லா அரசாங்கம் செயல்படுத்துற எல்லா புரோகிராமலையும் நம்ம பாலிடெக்னிக் எடுத்துக்கிட்டு நல்ல தங்க கொடுத்து போறோம் நம்ம பத்தி நாயக்கர் நாற்பத்தி ஐந்து வயசு தான் இருந்திருக்காரு அவர் நாற்பத்தி ஐந்து வயசுக்குள்ள சம்பாதிச்ச அவ்வளவு சொத்தையும் ஏழை பிள்ளைகளுக்கும் சேரிட்டிக்காக எழுதி வச்சுட்டு இருக்காரு அதாவது இப்போ பாலிடெக்னிக் முன்னே உருவாக்குறாங்க நாங்கள் தொண்ணூத்தி ஏழுக்கு அப்புறம் இந்த பச்சை பாசங்க புரிஞ்ச பின்னாடி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் என்ஜினியரிங் காலேஜ் மற்றும் ஸ்கூல்ஸ் எல்லாமே நடத்திட்டு இருக்கோம் சித்தா சித்தாக்கல் நூறு நூறு பசங்களுக்கு வந்து ஸ்கூல்ல வந்து ரூரல் பேக்ரவுண்ட்ல இருந்து டவுன் ப்ராடன் குழந்தைய கொண்டு நூறு பசங்களை காலேஜ் வரைக்கும் படிக்க வைக்கிறோம் இலவசமா அதாவது படிப்பு மட்டும் இலவசம் இல்லை லாட்ஜிங் போரிங் எல்லாமே இலவசம் நூறு பசங்களை வருஷத்துக்கு கொண்டு போறோம் என்ஜினியரிங் காலேஜில் ஏறத்தால இப்போ வருஷத்துக்கு ஒன்றரை ரூபா ஸ்காலர்ஷிப் போட்டு தரோம் என்ஜினியரிங் காலேஜ் கல்லூரியில் இந்த மாதிரி அடுத்தது ஐஏஎஸ் அகாடமி நடத்துறோம் ஐஏஎஸ் அகாடமி கோச்சிங் வந்து இப்போ அண்ணா நகர்ல பெரிய பெரிய கோச்சிங் சென்டர்ஸ் என்ன கொடுக்குறாங்களோ அதே வச்சு நல்ல கோச்சிங் கொடுக்குறோம் ரூரல்ல இருந்து பசங்களை அதுவும் ஏழை பசங்களை தான் இங்கே வர வச்சு செலக்ட் பண்ணி ரெண்டு பேச்சா டிஎன்பிசி ஒரு பேட்சு ஐஏஎஸ் ஒரு பேட்சி ரெண்டு பேச்சுக்கு கோச்சிங் கொடுக்குறோம் அவங்க வந்து தங்கறதுக்கு இடம் கொடுத்துறோம் போர்டிங் மட்டும் சாப்பாடு மட்டும் அவங்க பார்த்துக்கணும்னு சொல்றோம் மத்த கோச்சிங் எல்லாமே இலவசம் மத்ததாங்க கோச்சிங் போனோம்னாக்க ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணணும் கோச்சிங் சென்டர்ஸ் இலவசமா அலோபதி கிளினிக் சேர்த்து நடத்துறோம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸும் நல்ல முறையில் எல்லா காலேஜஸ்லயும் வச்சிருக்கோம் இன்ஜினியரிங் காலேஜ் ஆர்ட்ஸ் காலேஜ் பாலிடெக்னிக் காலேஜ் அங்க ஸ்கூல்ஸ் ஹயர் செகண்டரி ஸ்கூல் நடத்துறோம் எல்லாத்துலயுமே நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு இது

பாலிடெக்னிக்ல வந்து சிலபஸே வந்து தியரி தான் அதிகமாக இருந்துச்சு இப்போ வந்து பிராக்டிக்கலா ப்ராக்டிகல்லா அதிகப்படுத்திருக்காங்க இருக்காங்க சிலபஸ்லயே அதனால ஸ்கில் டெவலப்மெண்ட் கண்டிப்பா தேவைங்கிறது வந்து எல்லாருமே உணர்ந்திருக்கோம் அரசாங்கம் தான் ஸ்கில் டெவலப்மெண்ட்ல தனியாக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஸ்கில் டெவலப்மெண்ட் எல்லா இடத்துலையும் பண்ணணும்னு சொல்றாங்க நாங்க வந்து ஸ்கில் டெவலப் நான் வந்ததில்லை இந்த ட்ரஸ்ட் சேர்மனா பொறுப்பேற்றத சொல்லிட்டு இருக்கேன் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் தான் கொண்டு வரணும் நீங்கள் போய் கம்பெனியை தேடி தேடி போடாதீங்க யாரும் நீங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட்டு நீங்கள் என்ன டிமாண்ட் இருக்கிற மார்க்கெட்டில் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னாங்க ஆட்டோமேட்டிக்காக அவன் வேலைக்கு போயிடுவான் அதனால் அது மாதிரி ட்ரைனிங் கொடுங்க அதுதான் ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம் அதை இப்போ பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள் ஏதாவது இப்போ கோவிட் வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்கு இந்த வருஷம் எங்களை பார்த்தோம்னாக்கா பாலிடெக்னிக்கில் எல்லா இடத்துலையுமே பாலிடெக்னிக்கில் அட்மிஷன்ஸ் ரொம்ப கம்மி நாங்கள் வந்து எங்கள் காலேஜில் எங்கள் பாலிடெக்னிக் காலேஜில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அட்மிஷன்ஸ் ஆகிருக்கு இந்த வருஷம் இது வரைக்குமே அப்படி ஆகிட்டு இருக்குது ஃபுல்லாக அட்மிஷன்ஸ் ஆகிடும் ஸ்கில்ஸுன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நாம் பார்க்குறோம் நாலேஜ் வந்து நம்ம அக்வயர் பண்ணிக்கலாம் பட் ஸ்கில் அப்படின்றது வந்து நம்மளுடைய உடல் மனதோடு உழைப்பும் வந்து தேவை ஸோ இதில் வந்து ஒரு ஒரு கம்பெனிலையும் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் திறமை இருக்கா அப்படின்றது தான் பார்க்குறாங்க அந்த திறமையை நம்ம வந்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஊக்குவிச்சோம் அப்படின்னீங்கனாலே ஒவ்வொரு மாணவர்களுக்கும் உண்டான வேலை வாய்ப்பு அதிகமாகும் ஒரு கம்பெனில நான் போறேன் ரிஜெக்ட் ஆகுறேன் அப்படின்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா அவனுக்கு நாலேஜ் இல்லாம கிடையாது அவனுக்கு ஸ்கில் ஏதோ ஒரு இடத்துல இல்லாம இருக்கு தான் சோ அதனால இந்த ஒரு ஸ்கில் சென்டர் வந்து நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸோடைய குரோத்துக்கு வந்து டெவலப் ஆகும் அப்படின்றதுக்காக சோ இந்த நெக்ஸ்ட் ஜென்னை வந்து நாம டெவலப் பண்றதுக்கு ஸ்கில் சென்டர் வந்து தேவைப்படுது அப்படின்றதுக்காக தான் இதை நம்ம கொண்டு போகணும்